ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, கதிரேசனும் நிஷாவும், அவங்க இருந்துக்கிட்டு இவங்க சீப்பாக போட்ட பிளானை நான் சீப்பை வச்சே முடிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் டயலாக் வருது இல்லையா, அந்த மாதிரி இவங்க ஒரு பெரிய பிளான் போட்டாங்க. அது யாருக்குமே தெரியாது. இவங்க பண்ண பிளான் ராஜேஸ்வரிக்கு தெரியாது, அதே மாதிரி ராஜேஸ்வரி பண்ண பிளான் நிஷாவுக்கும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க போட்ட பிளான்னால இவங்க வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது பயங்கரமான ஒரு குழப்பத்தோடையே போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ராஜேஸ்வரி வந்து அந்த வேலையாளர் இருக்கார் இல்லையா, அவர் மூலிமா ஒரு பிளானை போட்டார். அந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா அதுக்கு முன்னாடி மு நிஷா அமுச்சு வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஆளுங்க முந்திக்கிட்டாங்க. அதனால் இப்போ எந்த பிளானுமே நடக்காது அப்படின்ற நிலமையில தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கதிரேசனும் சரி இந்த நிஷாவும் சரி இவங்களை நம்பினா வேலைக்கு ஆகவே ஆகாது, அதனால் நம்மளே ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்னென்னா, யாருக்கும் தெரியாமல் நைட்டோட நைட்டு நம்ம கிளம்பிடலாம், அதுக்கப்புறமா நடக்கிறத பார்த்துக்கலாம், இவங்களெல்லாம் நம்பிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, எப்போவுமே மற்றவங்கள நம்பி நம்பி நம்ம நாசமாக போனது தான் மிச்சம், நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்கிறதில்ல, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நைட்டோட நைட்டாக கிளம்பிட்டு போக அப்புறமா அங்கே இருக்கிற இவங்க ஆளுங்க இருந்துக்கிட்டு, என்ன மேடம் எங்கள் மேலே அவ்வளோதானே நம்பிக்கை, ஏன் மேடம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லை, நீங்கள் பேசுகிறதுல ஏதோ ஒரு மாற்றம் தெரியிற மாதிரி இருக்குது, அதனால தான் நாங்கள் எப்போவுமே யாரையுமே முழுசாக நம்பிட மாட்டோம், நம்புற அளவுக்கு எதுவுமே அங்கே நடக்கிறதில்ல, அதனால் நாங்களே களத்தில் நேராக இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்திருக்கோம், அதனால் இப்போ நடக்கிறது நடக்கக்கூடாது எல்லாமே நாங்கள் நினச்சதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு ரூமில் உட்காந்து பிளான் போடுறாங்க. இப்போ அந்த வெண்பா எங்கே இருப்பா, யார்கிட்ட இருப்பா, அந்த நிஷா வந்து இப்போ கேள்வி கேட்டுட்ருக்கா அந்த வேலை அவங்க அடியாளுங்கிட்ட. அவங்க இருந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த மல்லியும் விஜயும் அவங்க கூடவே இருக்காங்க, அந்த பொண்ணை விட்டு தனியாக விடுறதே இல்லை, அதனால் என்ன மேடம் பண்ணுறது, அந்த பொண்ணு தனியாக இருந்தால் தானே நாங்கள் போய் அவளை கடத்துறதோ ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அதை கூட கவனிக்காத, ரெண்டு நாளாக இங்கே என்ன பிடுங்கி நின்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி அதை விட்டுருங்க, இப்போ நான் போடுறது தான் பிளானு, அவள் எப்படியும் சின்ன பொண்ணு தானே, அதனால் விளையாடுறதுக்கோ எதுக்கோ ஒன்றுக்காக அப்படி இப்படின்னு கொஞ்சம் தடமாறி ஓடி வருவா, அந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது, அதுவும் இல்லாமல் முக்கியமாக நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது அவங்களுக்கு தெரியவே கூடாது, அப்படி தெரிஞ்சது அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேரோட கதி அதோ கதி தான், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அவங்க இருந்துக்கிட்டு சரி அவள் விளையாட வருவா, கண்டிப்பாக வருவா, அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ற நேரத்துலையோ ஏதோ ஒரு நேரத்தில் இவ சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக விளையாடுறதுக்கு கார்டன் ஏரியாவுக்கு வருவா, அந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே காலையில் எல்லாரும் சாப்பிட்றதுக்காக கீழே வராங்க ஹோட்டல்லேருந்து. அதுக்கப்புறம் இங்கே சாப்பாடு முடிச்சுட்டு இவங்க வந்து வெண்பா பார்க்கவே இல்லை. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ ரொமான்ஸை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால் இவங்களுக்கு ரொமான்ஸ் பண்ணவே நேரம் சரியாக போகுது. அதனால் இவங்க அந்த வெண்பா குட்டியை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவ வந்துக்கிட்டு விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்ப உடனே பின்னாடியே நம்ம நிஷாவும் கதிரேசனும் கிளம்புறாங்க. கூடவே அவங்க வச்ச ரெண்டு வேலை ஆளுங்களும் கிளம்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மேடம் மேடம் இதுதான் நல்ல சந்தர்ப்பம், நம்ம எப்படியாச்சும் இவ கடத்திட்டு கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ண அதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் எப்படியாச்சும் அந்த நிஷாவும் அந்த மல்லியும் விஜயும் பார்க்காத மாதிரி பார்த்துக்கணும், நாங்கள் இவளை கூப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா விளையாடிட்டு இருக்க வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட யார் அது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி பின்னாடி திரும்பி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பூதமாக நின்னுக்கிறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கத்த அதை கூட க கண்டுக்காத இவங்க வந்துக்கிட்டு குழந்தைய பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துன்னு போகிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, நிஷாவோட வச்ச ஆளுங்க, அவங்க வந்துக்கிட்டு மேடம் மேடம் இந்த குழந்தை கத்துது, அதனால் நீங்கள் சீக்கிரம் கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்ல உடனே சரி சரி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நாங்கள் கூப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல ஒரே காமெடியாக இருக்குது அந்த இடமே. அதுக்கப்புறம் அவங்க யாருக்கும் தெரியாமல் கூப்பிட்டுட்டு அவங்க பாரு காரில் உட்கார வச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, நிஷா வச்ச ஆளுங்க, அவங்க வந்துக்கிட்டு ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரியே அமைதியாக இருக்காங்க.
படுக்கீழ
அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு மல்லியும் விஜயும் வராங்க. என்ன இது வெண்பா குட்டியை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நேற்று நம்ம பார்த்தோம் இல்லை, அதனால இவங்க கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு அவங்க கிட்ட கேட்டால் இல்லையே நாங்கள் காலையில இங்கே தான் இருக்கோம், யாரும் இங்கே வரலையே அப்படின்னு சொல்ல, என்னது வெண்பா இங்கே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுருது.
படு கீழே கீழே படு. பால் குடிச்சிங்க. கூழ்.
அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
ஆனால் வெண்பா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல.
ஈ.
ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு தெரியும்.
ஐ.
ஆனால் அவங்க அந்த உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
ப.
என்னம்மா இப்போ இங்கே இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சதி திட்டம் பண்ணி கடைசியில் எதுவுமே நடக்க முடியாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
பால் குடிச்சுங்கிறேன்.
அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க.
கூழ்.
தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.